ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 23 ரொம்ப கிறிஸ்தவ வட்டாரத்தில் பிரபல்யமான ஒரு சங்கீதம். தமிழிலும் ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் நூற்றுக்கணக்கான பாடல்கள் உண்டு. என்னுடைய விசேஷம் என்னவென்று ஆராய்ந்த போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சங்கீதக்காரராய் தாவீது சொல்கிறார், கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். மேய்ப்பராய் இருந்து ஆடுகளை மேய்த்து ராஜாவாய் வந்தவர். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார் என்றால் அதனுடைய ரகசியம் என்னவென்றால், என் குடும்ப நண்பர்களோ உறவினர்களோ அல்லது என்னுடைய தனிப்பட்ட நண்பர்களோ அரசியல்வாதியோ அதிகாரியோ மேய்ப்பன் அல்ல, யாரோ என்னை மேய்க்கலை, கர்த்தரின் மேய்ப்பனாய் இருக்கிறார். The Lord is my shepherd. அதில் இன்னொரு வார்த்தை சொல்கிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். இருந்தார் என்றோ இருப்பார் என்று சொல்லவில்லை, அவர் மேய்ப்பராய் இருக்கிறார். 100ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலுக்குள்ளான ஆடுகளுமாயிருக்கிறோம். அப்படியானால் நாம் ஆடுகள், அவர் மேய்ப்பன். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். ஏராளமான வசனங்களை வாசிக்க முடியும். நிருபங்களில் வாசிக்கும் போது பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் போது அப்படின்னு எழுதியிருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பன், நாம் அவருடைய ஆடுகள். 23ஆம் சங்கீதத்தில் ஆறாவது நாள் சிருஷ்டிக்கப்பட்ட ஆறறிவுள்ள மனிதனுக்கு 6 வசனங்கள் அடங்கிய சங்கீதத்தில் 6 ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை வாழ்க்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாருக்கு? ஒரு மனிதன், ஒரு குடும்பம் இயேசுவை மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்ளும் போது நம்பர் 1, கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். இயேசுவை மேய்ப்பராய் ஏற்றுக்கொண்டால் குறைவற்ற வாழ்க்கை தருகிறார். இரண்டாவது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் இடங்களில் கொண்டு போய் விடுகிறார், அமைதலான செழிப்பான வாழ்க்கை தருகிறார். மூன்றாவது, அவர் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நீதி நிமித்தம் என்னை நீதியின் பாதை நடத்துகிறார். நாமத்து நிமித்தம் நீதியின் பாதை நடத்துகிறார், நீதியின் வாழ்க்கை தருகிறார். நான்காவது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கி நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னுடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். நாலாம் வசனத்தை மூணா பிரிக்கணும். நான் பயப்படேன், காரணம் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இருந்தால் கோலும் தடியும் என்னை தேற்றும். அப்படியானால் நம்பிக்கையின் வாழ்க்கை. நான் பயப்பட மாட்டேன் நம்பிக்கை. ஏன்? என் கூட இருக்கிற நம்பிக்கை இருந்தா கோலும் தடியும் என்னை தேற்றும் என்கிற நம்பிக்கை, நம்பிக்கையின் வாழ்க்கை. ஐந்தாவது, என் ஜீவனோட நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பேன். அதுக்கு முந்தின வசனத்திலே என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறார். தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொன்னார். அபிஷேகத்தின் வாழ்க்கை தருகிறார். ஆறாவது, நீடித்த நாட்களாய் நான் கர்த்தருடைய வீட்டில் நிலைத்திருப்பேன். அவரவருக்கு வீடு உண்டு, ஆராதிக்க ஜெப வீடு உண்டு. இந்த இடத்தில் கர்த்தருடைய வீடு என்றால் புரிந்து கொள்ளலாம், அது பரலோக ராஜ்யம். இயேசு கிறிஸ்துவை மேய்ப்பனாய் கொண்டு வாழும்போது இந்த 6 ஆசீர்வாதங்களை தருவார்.
ஆடுகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அவைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவை என் கையிலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது என்று இயேசு சொல்கிறார். அவருடைய கையில் அடங்கியிருப்போம். அவரை மேய்ப்பனாய் சார்ந்து வாழுங்கள். அவர் நம்மை நடத்துவார், அழகாக நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். இந்த காலை நேரத்திலே இயேசு உங்கள் மேய்ப்பருங்கிற உணர்வோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆடுகள், நீர் எங்களுடைய மேய்ப்பனப்பா. அழகாய் நடத்துகிறவர், அழகாய் போஷிக்கிறவர், அழகாய் தேவைகளை சந்திக்கிறவர், அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாளில் எடுக்கிற பிரயாணங்கள், பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் சந்திக்கிற எல்லா நல் விசேஷங்களிலும் உம்முடைய ஆசீர்வாதம் கூட இருக்கும்படி ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் கிருபித்தார். வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதிங்க. தூர இடங்களில் தங்கி பணியாற்றலை ஆசீர்வதியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒருபடி முன்னேறுகிற நாளாக இருக்கட்டும். மேய்ப்பன் முன்னால் போன ஆடுகள் அங்கே பின்தொடரணும். அந்த அனுபவத்தில் வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.